Maruthanarmadam சந்தை பண்டக சாலைகளிலும் பண்டார மாளிகைகளிலும் நிறைந்திருந்த சோழர் கால ஆட்சி புலத்தில் இருந்தது போன்றே ஸ்ரீலங்காவிலும் வணிகம் இருந்து வந்தது. கரணவாயிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட உப்பு மானாண்டி சந்தைக்கு கடுகிய வேகத்தில் எடுத்துச் செல்லப்பட்டு மீன்மால் கூடைகளுக்கு, விற்பனை மையங்களுக்கும் மீன் பரிகளுக்கும் இடப்பட்ட ஒரு வகையை அறிய முடிகிறது. ஒரு சந்தை முறையின் தோற்றத்தை குடாநாட்டில் மானாண்டி சந்தைகளே இன்றும் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றவை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண குடாநாட்டில் வாரத்தில் குறிப்பிட்ட தினங்களில் குறிப்பிட்ட நேரத்தில் இயங்கும் சந்தைகள் காணப்பட்டது. வாரத்தில் பல்வேறு நாட்களில் சூரியோதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் சந்தைகள் கூடி கலைந்தன. அல்லங்காடிகள் என்றும் மாலை சந்தை, வாரச்சந்தை, நித்திய சந்தை, கோயில் சந்தை எனவும் அவை பாகுபடுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் வாரத்தின் ஒரு நாள் மட்டுமே கூடி கலைகின்ற பெருஞ்சந்தைகள் இரண்டே காணப்பட்டது. சுன்னாகமும் சங்கானையுமே அவை. இதைவிட வெள்ளிக்கிழமை சந்தை முறை தென்மராட்சியில் உள்ள கொடிகாமத்தில் காணப்பட்டது. மூன்று சந்தைகளையும் தாண்டி யாழ்ப்பாண குடாநாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கெடுத்ததுதான் மருதனார்மடம் சந்தை. மருதனார்மடம் சந்தை யாழ் மாவட்டத்தின் காங்கேசந்துறை வீதியும் மானிப்பாயிலிருந்து கைதடிக்கு செல்லும் வீதியும் ஒன்றையொன்று வெட்டும் சந்திக்கண்மையில் அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாண நகரத்திலிருந்து ஐந்தாவது மைலில் உள்ள இந்த சந்தை உடுவில் பிரதேச சபைக்கு உட்பட்டதோடு வலிதெற்கு பிரதேச சபையின் ஆட்சிக்குட்பட்டது. மிக நீண்ட காலமாக பழமை நிலையில் இருந்த குறித்த சந்தை ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. Maruthanarmadam சந்தையில் புதிய வெளியாட்களுக்கு வியாபாரம் செய்ய அனுமதி இல்லை எனவும் வலிகாமம் தெற்கு பிரதேச எல்லைக்குள் இனிமேல் நடைபாதை வியாபாரிகளுக்கு அனுமதி இல்லை எனவும் இப்போது அனுமதியின்றி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நடைபாதை வியாபாரங்கள் படிப்படியாக அகற்றப்படும் எனவும் வலிதெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் விளக்கம் அளித்தார்.
குடாநாட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய அதிக வருமானம் ஈட்டுகின்ற முதல் தர சந்தையாக மருதனாமடம் பொதுச் சந்தையை மாற்றியமைப்பது குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டு சந்தையில் கிணறு, மலசலக்கூடம் மற்றும் திண்ம கழிவுகற்றல் போன்ற தேவைகள் உடன் நிவர்த்தி செய்யப்படும் என்று வியாபாரிகளுக்கு உறுதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண சந்தைகளில் நுகர்வோரின் எண்ணிக்கை குறைவாக காணப்படுவதாக வியாபாரிகள் குறைப்படுகின்றனர். இந்த சந்தையில் பல மரக்கறி பழக்கடைகள் காணப்படுகிறது. இங்குள்ள வியாபாரிகள் மரக்கறிகளை விவசாயிகளிடமிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் சந்தையிலிருந்தும் கொள்வனவு செய்து சிறிய லாபத்துடன் விற்பனை செய்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் பழங்கள் மற்றும் பனை உற்பத்தி பொருட்களுக்கு தென்னிலங்கை மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு காணப்படுவதாக கூறும் வியாபாரிகள், தென்பகுதி வர்த்தகர்கள் கிழமைக்கு ஒரு தடவையேனும் இவ்வாறான சந்தைகளுக்கு வருகை தந்து இவற்றை கொள்வனவு செய்வதுடன் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வரும் வெளிநாட்டவர்கள் மற்றும் தென்னிலங்கை மக்கள் அதிகளவில் பனை உற்பத்தி பொருட்களையும் கொள்வனவு செய்து செல்வதாகவும் தெரிவிக்கின்றனர். சந்தையில் வியாபாரிகள் காலை முதல் இரவு பத்து மணி வரை நாளாந்தம் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் என்பதுடன் வியாபாரம் செய்யும் இடத்திற்கு குத்தகையாக நாளொன்றுக்கு நாற்பது ரூபாய் அறவிடப்படுவதாகவும் குத்தகைக்காரர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண குடாநாட்டின் பிரதான பொதுச்சந்தைகளில் ஒன்றான மருதனாமடம் பொதுச்சந்தையை மீள நவீன முறையில் சீரமைப்பதற்கான கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த நிகழ்வு சந்தை வளாகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே மரக்கறி மற்றும் பலவகை சந்தைப்படுத்தலின் பொருளாதார மத்திய நிலையம் போல் இயங்குகின்ற மருதனார்மடம் பொதுச்சந்தையானது வலிதற்கு பிரதேச சபையின் நிதியிலிருந்து சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவில் மீள சீரமைக்கப்படுகிறது.